நாகப்பட்டினம் அருகிலுள்ள பொருள்வைத்தசேரி என்ற கிராமத்தில் தெய்வத்தன்மை வாய்ந்த சிற்பி ஒருத்தர் இருந்தாராம். அவர் எப்பவுமே சரவணபவ சரவணபவன்ற ஆறு எழுத்து மந்திரத்தை ஓதிக்கிட்டே இருப்பாராம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அழகான ஆறுமுகம் கொண்ட வேலவன் சிலையை செய்கிறார். அப்போ அந்த ஆட்சியில் இருந்த சோழ மன்னன் அந்த சிலையோட அழகை பார்த்து ஆனந்தம் கொள்கிறார். இதே மாதிரி இன்னொரு ஒரு சிலையை செஞ்சிடக்கூடாதுன்றதுனால அவருடைய ரெண்டு கட்டை விரலையும் அந்த சோழ மன்னன் வந்து வெட்டிடுறாரு. இந்த சிற்பி ரொம்ப வருத்தத்தோட பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு வந்தடைகிறாரு. கைவிரல் இல்லைனாலும் அவர் கடுமையாக முயற்சி செய்து இன்னொரு ஒரு சிலையை செய்கிறாரு. அதை அந்த ஊரை ஆண்ட குறுநில மன்னன் முத்தரசன் பார்க்கிறார். அப்போ அந்த சிலையிலிருந்து ஒரு ஒளி வீசுது. வேலை நிறைவு செஞ்சதும் அந்த சிலைக்கு உயிர் வருது. முருகன் அமர்ந்திருந்த அந்த மயில் பறக்க ஆரம்பிச்சிருது. மன்னன் அந்த நேரத்தில் வர அதை எட்டிப்பிடின்னு உத்தரவிடுறார். அப்போது அங்கிருந்த காவலர்கள் எல்லாம் அந்த மயிலை பிடிக்கிறாங்க. பிடிக்கும் போது அந்த மயிலோட கால் வந்து சிதைஞ்சிருது. அதுக்கப்புறமா அந்த மயில் அந்த இடத்துலயே சிலையாக மாறிடுது. எட்டிப்பிடின்ற வார்த்தை காலப்போக்கில் எட்டிக்குடி என மாறி இப்போது எட்டுக்குடின்னு கூப்பிடுறாங்க. அதே சிற்பி இன்னொரு ஒரு சிலையை செய்கிறாரு. அதை எண்கன்ற ஒரு தளத்தில் வைக்கிறார். இந்த சிற்பி முதல்ல செஞ்ச சிலையை சிக்கல் கோவில்லையும் அடுத்து செஞ்ச சிலையை எட்டுக்குடியிலையும் வச்சுருக்காங்க. இவர் செஞ்ச அந்த மூணு சிலையுமே உருவத்தால் ஒரே தோற்றம் கொண்டவை. இன்னும் ஒரு சில பேர் கட்டை விரலை வெட்டிட்டதுனால அவருக்கு 8 விரல்கள் தானே இருக்குது, 8 விரல்களால் தான் அந்த சிலையை செய்கிறாரு, 8 விரல்களால் செஞ்சதுனால எட்டுக்குடின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இதுதான் எட்டுக்குடியோட சிறப்பு.